அதிகாரம் அனியா என்னும் பேருள்ள ஒருவனும் அவனுடைய மனைவி ஆகிய சப்பீராலும் தங்கள் காணியாட்சியை விற்றார்கள் தன் மனைவி அறிய அவன் கிரயத்திலே ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து ஒரு பங்கை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தான் பேதுரு அவனை நோக்கி அனனியாவே நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியனிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினதென்ன அதை விற்கும் முன்னே அது உன்னிடையதாய் இருக்கவில்லையோ அதை விற்ற பின்பும் அதன் கிரயம் உன் வசத்தில் இருக்கவில்லையோ நீ உன் இருதயத்திலே இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டதென்ன நீ மனுஷனிடத்தில் அல்ல தேவனிடத்தில் பொய் சொன்னார் என்றார் அனனியா இந்த வார்த்தைகளை கேட்கவே விழுந்து ஜீவனை விட்டான் இவைகளில் கேள்விப்பட்ட யாவருக்கும் மிகுந்த பயம் உண்டாயிற்று வாலிபர் எழுந்து அவனை சேலையில் சுற்றி வெளியே எடுத்துக் கொண்டு போய் அடக்கம் பண்ணினார்கள் ஏறக்குறைய மூன்று மணி நேரத்துக்கு பின்பு அவருடைய மனைவி நடந்ததை அறியாமல் உள்ளே வந்தாள் பேதுரு அவளை நோக்கி நிலத்தை இவ்வளவுக்கு தானாக வச்சீர்கள் எனக்குச் சொல் என்றார் அவள் இவ்வளவுக்குதான் என்றாள் பேதுரு அவளை நோக்கி கத்துருடைய ஆவியை சோதிக்கிறதுக்கு நீங்கள் ஒருமணப்பட்டது என்ன ஏதோ உன் புருஷனை அடக்கம் பண்ணினவருடைய கால்கள் வாசற்படியிலே வந்திருக்கிறது உன்னையும் வெளியே கொண்டு போவார்கள் என்றான் உடனே அவள் அவளுடைய பாதத்தில் விழுந்து ஜீவனை விட்டாள் வாரிதர் உள்ளே வந்து அவள் மறுத்து போனதை கண்டு அவளை வெளியே எடுத்துக் கொண்டு போய் அவளுடைய புருஷன் அண்டையிலே அடக்கம் பண்ணினார்கள் சபையார் எல்லாருக்கும் இவைகளை கேள்விப்பட்ட மற்ற யாவருக்கும் மிகுந்த பயம் உண்டாயிற்று அப்போஸ்தவருடைய கைகளினாலே அநேக அடையாளங்களும் அற்புதங்களும் ஜனங்களுக்குள்ளே செய்யப்பட்டது எல்லாரும் ஒருமனப்பட்டு சாதவனுடைய மண்டபத்தில் இருந்தார்கள் மற்றவர்களில் ஒருவரும் அவர்களுடனே சேர துணியவில்லை ஆகிலும் ஜனங்கள் அவர்களை வேந்திப்படுத்தினார்கள் திரளான புருஷர்களும் ஸ்திரீகளும் விசுவாசம் உள்ளவர்களாகி கத்தரிடமாக அதிகமாய் சேர்க்கப்பட்டார்கள் பிணியாளிகளை படுக்கைகளின் மேலும் கட்டில்களின் மேலும் கிடத்தி பேதுரு நடந்து போகையில் அவனுடைய நிழலாகி அவர்களில் சிலர் மேல் படும்படிக்கு அவர்களை வெளியே பீதிகளை கொண்டு வந்து வைத்தார்கள் சுற்றுப்பட்டணங்களிலும் இருந்த திரளாக ஜனங்கள் விஞ்ஞானிகளையும் அசுத்த ஆவிகளால் பாதிக்கப்பட்டவர்களையும் எருசலேமுக்கு கொண்டு வந்தார்கள் அவர்கள் எல்லாரும் குணமாக்கப்பட்டார்கள் அப்பொழுது பிரதான ஆசாரியனும் அவனுடனே கூட இருந்த சதுசேய சமயத்தார் அனைவரும் எழும்பி பொறாமையினால் நிறைந்து அப்போஸ்தலர்களை பிடித்து பொதுவான சிறைச்சாலையிலே வைத்தார்கள் ராத்திரியிலே சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து நீங்கள் போய் தேவாலயத்திலே நின்று வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள் என்றார் அவர்கள் அதை கேட்டு அதிகாலமே தேவாலயத்தில் பிரவேசித்து போதனம் பண்ணினார்கள் பிரதான ஆசாரியனும் அவனுடனே கூட இருந்தவர்களும் வந்து ஆலோசனை சங்கத்தாரையும்

என்னமாய் முடியுமோ என்று அவர்களை குறித்து கலக்கமடைந்தார்கள் பொழுது ஒருவன் வந்து இதோ நீங்கள் காவலில் வைத்த மனுஷன் தேவாலயத்திலே நின்று ஜனங்களுக்கு போதகம் பண்ணுகிறார் என்று அவர்களுக்கு அறிவித்தான் உடனே சேனை தலைவன் சேவகரோடே கூட போய் ஜனங்கள் கல்லறிவார்கள் என்று பயந்ததினால் பலவந்தம் பண்ணாமல் அவர்களை அழைத்துக் கொண்டு வந்தார் அப்படி அவர்களை அழைத்துக் கொண்டு வந்து ஆலோசனை சங்கத்திற்கு முன்பாக நிறுத்தினார்கள் அப்பொழுது பிரதான ஆசாரியன் அவர்களை நோக்கி நீங்கள் அந்த நாமத்தை குறித்து போதகம் பண்ணக்கூடாது என்று நாங்கள் உங்களுக்கு உறுதியாக கட்டடையிடவில்லையா அப்படி இருந்தும் இதோ எரிசலேமை உங்கள் போதகத்தினாரே நிரப்பி அந்த மனுஷனுடைய அத்த பழியை எங்கள் மேல் சுமத்த வேண்டும் என்று என்று சொன்னார் அதற்கு பேதவும் மற்ற அப்போஸ்தலரும் மனுஷனுக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கலும் தேவனுக்கு கீழ்படுகிறதே அவசியமா நீங்கள் மரத்திலே தூக்கி கொலை செய்த இயேசுவை நம்முடைய பிதாக்களின் தேவன் எழுப்பி இஸ்ரவேலுக்கு மனம் திரும்புதலையும் பாவ அவரை அதிபதியாகவும் இரட்சகராகவும் தமது வலதுகரத்தினாலே உயர்த்தினார் இந்த சங்கதிகளை குறித்து நாங்கள் அவருக்கு சாட்சிகளாக இருக்கிறோம் தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தந்தொருளின பரிசுத்த ஆவியம் சாட்சி என்றார்கள் அதை அவர்கள் கேட்ட பொழுது மூர்க்கமடைந்து அவர்களை கொலை செய்யும் படித்து யோசனை பண்ணினார்கள் அப்பொழுது சகல ஜனங்களாலும் கனம் பெற்ற நியாய சாஸ்திரி ஆகிய என்னும் பெயர் கொண்ட ஒரு பரிசேயன் ஆலோசனை சங்கத்தில் எழுந்திருந்து அப்போஸ்தலரை சற்று நேரம் வெளியே கொண்டு போகச் சொல்லி சங்கத்தாரை நோக்கி இந்த மனுஷருக்கு நீங்கள் செய்ய போகிறதை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் ஏனென்றால் நாட்களுக்கு முன்னே தியூதாஸ் என்பவன் எழும்பி தன்னை ஒரு பெரியவனாக பாராட்டினான் ஏறக்குறைய நானூறு பேர் அவரை சேர்ந்தார்கள் அவன் மடிந்து போனான் அவனை நம்பின அனைவரும் சிதறி அவமாய் போனார்கள் அவனுக்கு பின்பு குடிமதிப்பின் நாட்களிலே கல்லையனாகிய யூதாஸ் என்பவன் எழும்பி தன்னை பின்பற்றும்படி அநேக ஜனங்களை இழுத்தான் அவனும் அழிந்து போனான் அவனை நம்பியிருந்த அனைவரும் சிதறடிக்கப்பட்டார்கள் இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லுகிறது என்னவென்றால் இந்த மனுஷருக்கு ஒன்றும் செய்யாமல் இவர்களை விட்டு விடுங்கள் இந்த யோசனையும் இந்த கிரியையும் மனுஷரால் உண்டாயிருந்ததானால் ஒழிந்து போ தேவனால் உண்டாயிருந்ததே ஆனால் அதை ஒழித்துவிட உங்களால் கூடாது தேவனோடே போர் செய்கிறவர்களாய் காணப்படாது வெடிக்கி பாருங்கள் என்றான் அப்பொழுது அவர்கள் அவனுடைய யோசனைக்கு உடன்பட்டு அப்போஸ்தலரை வரவழைத்து அடித்து இயேசுவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாது என்று கட்டளையிட்டு அவர்களை விடுதலை நாமத்துக்காக தாங்கள் அவமானம் அடைவதற்கு பாத்திரராக எண்ணப்பட்டபடியினால் சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போய் தினந்தோறும் தேவாலயத்திலேயும் வீடுகளிலேயும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி இயேசுவே கிறிஸ்துவென்று பிரசங்கித்தார்கள்